ஷாமி ஆமினா ஹே ஹே வக்கா வக்கா. ம்.
ஹே ஹே ஷாமினா மீனா ஷாமினா மீனா this time for Africa அப்படின்ட்டு.
ம். ஆமா. ஆ.
சரி, நீ FIFA பத்தி ஒரு இன்ட்ரோ எடுக்கிறீங்கன்னு தெரியுது வருண், அதுக்கு எதுக்கு பேட்டு?
ஆ.
நீங்க ஃபுட்பால் தானே வந்து எடுத்துட்டு வந்திருக்கணும் இன்னைக்கு பார்த்தா.
கிரிக்கெட்லயும் ஒரு எடுத்துட்டு வந்திருக்கணும். நம்மள்ட்ட தான் இல்லையே, அதான் பேட் இருந்துச்சு.
அதான் இருக்குது, எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆனா கிரிக்கெட்லயும் ஒரு செட்டு ஒரு நியூஸ் இருக்கு.
நியூஸ் இருக்கா?
ம்.
ஓகே. ஆக மொத்தத்துல இந்த ஃபுட்பால் ரசிகர்களுக்கான கோலாகலமான கொண்டாட்டம் கத்தார்ல ஆரம்பிச்சிருக்கு.
ம். ம்.
FIFA twenty twenty two ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டே கத்தார் நடக்கணுங்கிறத முடிவு பண்ணப்பட்டது.
ம்.
அதற்கு பிறகு அவருடைய வேலையில ரொம்ப தீவிரமா இருந்தாங்க அந்த நாட்டு அரசு.
ம். ம்.
பாக்குறப்ப கார்டியனுடைய தரவுகள் படி ஆறாயிரம் பேர் இறந்துருக்காங்களாம் இந்த கட்டுமானத்துக்காக.
ஓ!
ஆனா அந்த நாடு என்ன சொல்றாங்கன்னா ஐம்பத்தி ஏழு பேர் தான் இறந்து போயிருக்காங்க, அதுவுமே வந்து இயற்கையான மரணங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா ஆறாயிரம் பேருங்கிறது கார்டியன் தரவுப்படி மிகப்பெரிய எண்ணிக்கை தான். இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற கால்பந்து ரசிகர்கள் கத்தார் அப்படியே வந்து முற்றுகிட்டு இருக்காங்க.
ம்.
நேற்று கோலாகலமாக வந்து விழா வந்து ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
இதுல என்னன்னா, எப்பயுமே FIFA ஆரம்பிக்கிற நாடு முதல்ல விளையாடுவாங்க, அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ம்.
நேற்று கத்தார் வந்து தோத்துருக்கு. அதை வரலாறு வந்து மாத்தி அமைச்சர் கத்தார், கத்தார் தோத்து போயிடுச்சு நேத்து.
அப்படியா? ம். ம்.
ஆக மொத்தத்துல ரொனால்டோ ரசிகரும் மெஸ்ஸி ரசிகர்களும் ரொம்ப ரொம்ப ஆர்வமாயிட்டாங்க. எப்படி விஜய் ஃபேன்ஸுக்கும் அஜித் ஃபேன்ஸுக்கும் சண்டை வரும்ல, அது மாதிரி உலகம் முழுக்க ரொனால்டோ ஃபேன்ஸுக்கும் மெஸ்ஸி ஃபேன்ஸுக்கும் சண்டை வந்துகிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாலாம் சேர்ந்து போட்டோ ஷூட்லாம் வேற வெளியிட்டிருக்காங்கல்ல, அமைதிப்படுத்துங்க, நாங்க எல்லாரும் விளையாட்டு விளையாட்டை தான் பாக்குறோம், நீங்களும் அப்படியே பாருங்கிற மாதிரி இருந்துச்சு அந்த போட்டோ ஷூட் எல்லாமே.
ம். ம். ம்.
சரி, கிரிக்கெட்ல ஏதாவது அப்டேட்டிங்களே?
ம். கிரிக்கெட்ல என்னன்னா, இவரு ஜெகதீசன் இருக்கார்ல, நம்ம தமிழ்நாடு பிளேயரு.
ஆ ஆ
அவர் விஜய் ஹசாரே டிராஃபில இன்னைக்கு ஒரே நாள்ல இருநூத்தி எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காரு.
ஓ
தொடர்ச்சியா அஞ்சு சதங்கள் வேற அடிச்சிருக்காரு. அவரை வந்து ஆனா சிஎஸ்கே என்ன பண்ணிட்டாங்க, இவர் சரியா விளையாடலன்ட்டு கழட்டி விட்டாங்க. ஆனா அவர் பயங்கரமா விளையாடிட்டு இருக்காரு இப்ப.
ஆமா, அந்த தொடர்லயே அஞ்சு முறை தொடர்ச்சியாக நூறு அடிச்சிருக்காராம் அவரு.
ம். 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 ஆமா, இது ஒரு சாதனை. அதுவும் ஒரே நாள்ல ஐம்பது ஓவர்ல ஐநூத்தி ஆறு ரன்னோ என்னமோ அடிச்சிருக்காங்க. இது வேர்ல்ட் ரெக்கார்டுன்றாங்க. ஐம்பது ஓவர்ல ஐநூத்தி ஆறு. ம்.
ரியல் வேர்ல்ட் ரெக்கார்டு தான்.
ம்.
ஓகே, இத்துடன் விளையாட்டு செய்திகள் முடிந்தது.
ஆ.
உண்மையான விளையாட்டு செய்திகள் நம்ம ஷோக்குள்ள போய் வந்து பேசிடலாம்.
பாத்துரலாம்.
Welcome to the imperfect show. நான் உங்கள் ரொனால்டோ.
நான் உங்கள் மெஸ்ஸி.
தம்பி, பவுலிங்கா ஃபீல்டிங்கா?
என்ன இப்படி கேக்குறீங்க? சென்னை டுவெண்ட்டி எயிட் படம் பாத்தீங்களா?
அதுல அரசியல் எவ்வளவுன்னு கேட்பாங்க. சொல்லு தம்பி, டாஸ் போட்டுட்டு நீங்க பவுலிங் பண்றீங்களா ஃபீல்டிங் பண்றீங்களா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஒரு அரசியல்வாதி இருக்காரு தமிழ்நாட்டுல, நிறைய பேர் இருக்காங்க.
கடைசி வரையும். ம். யார் அவரு? ஆ.
எடப்பாடி பழனிசாமி இருக்காருல்ல, அவர் விளையாட்டுல எல்லாம் பெருசா ஆர்வம் காட்டின மாதிரியே தெரியல, அதனால அப்படி நான் சொன்னேன், வேற ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
அவர் ஃபுல்லா அரசியல தான் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு.
ம்.
ஓபிஎஸ் இபிஎஸ் நடக்கிற அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் நீண்ட நெடுந்தொடரா பிப்டி மேட்சை தாண்டி டெஸ்ட் மேட்ச் மாதிரி வந்து போய்கிட்டு இருக்கு.
ஆமா, இதுக்கிடையில வழக்கு வேற அவருக்கு, அதுல வேற கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு.
உச்ச நீ ஆமா, இன்னைக்கு என்னன்னா உச்ச நீதிமன்றத்துல அந்த பொதுக்குழு தொடர்பான வழக்கு வர்றது வருது.
ம். ம். ம்.
நேத்தே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போறாரு, மாரியம்மன் கோயிலுக்கு போறாரு.
ம்.
அதை தாண்டி அவருடைய நிர்வாகியை விட்டு
ம்.
ம்.
வழக்கருத்தீஸ்வரர் அந்த கோயிலுக்கு போய் சிறப்பு யாகம் பண்றாரு. நேற்று ஃபுல்லா வந்து டெம்பிள் மூட்லயே இருந்தாப்புல எடப்பாடி பழனிசாமி.
ஓ! ம்.
காரணம் என்னன்னா உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு அந்த வழக்கு விசாரணை வருதுங்கிறதான் காரணம்.
ம்ஹ்ம்.
அறுபத்தி எட்டாவது இதா நம்பரா கொடுத்துட்டாங்க.
ம்.
அதனால மத்தியானத்துக்கு மேல ஒரு நாலு மணி தான் அந்த வழக்கே வந்தது.
ம்.
நீதிபதிகள் எந்த கருத்தும் சொல்லாம நவம்பர் முப்பது வந்து தள்ளி வச்சுட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து, ஐயா நீங்க சீக்கிரம் உத்தரவு கொடுத்தாதான் தேர்தல் நடத்த முடியாதான் பண்ண முடியும், ஏன்னா தேர்தல் ஆணையம் எந்த முடிவும் எடுக்காம இருக்காங்க இந்த விஷயத்தை வச்சு, அதனால சீக்கிரம் ஒரு முடிவை சொல்லுங்கய்யா அப்படிங்கிற மாதிரி வந்து முடிச்சிருந்தாங்க.
ஓ! ம், ம்.
இதனோட ஓபிஎஸ் என்னன்னா நேத்து அவர் ஜாலி மூட்ல இருந்தாரு, என்ன ஏன்னு தெரியல.
ம்.
திருப்பூர்ல இருக்கிற மாவட்ட செயலாளர், எடப்பாடி பக்கத்துல இருந்த மாவட்ட செயலாளர் தான் சண்முகம், அவர் வந்து இப்ப ஓபிஎஸ் பக்கம் தாவி இருக்காரு.
ம். ஓ!
தேனி போய் சந்திச்சிருக்காரு. அதை தாண்டி நூறு நிர்வாகிகளையும் கூட்டு போயிருக்காரு திருப்பூர்ல இருக்கிறவங்க.
ம்ஹ்ம்.
அதனால ஓபிஎஸ் களம் வந்து வலுப்படுற மாதிரி இருக்கு. ஏன்னா யாரு கையில லகான் இருக்கோ, யாரு கையில அந்த ஒரு பதவி இருக்கோ, அவங்க சைடு இருக்குதான் எல்லாரும் விரும்புவாங்க.
ம். ம்ஹ்ம். ம்.
இப்ப ஓபிஎஸ்ல எதுவுமே இல்லை, எல்லாருக்குமே தெரியும்ல. இதையும் தாண்டி கொங்கு பெல்ட்ல இருந்து ஒருத்தர் போறாருன்னா கவனிக்கணும். அவரு என்ன சொல்றாரு, சண்முகம் என்ன சொல்றாரு, கொங்கு பெல்ட் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, அப்படியாவது மாயை தான் கிரியேட் பண்றாங்க, எல்லாருமே ஓபிஎஸ் பக்கம் தான் இருக்காங்க மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு.
ஓ!
நவம்பர் முப்பது ஒரு முடிவுக்கு வரலாம் அதிமுக, தெரியலாம்
ம். பாப்போம். பொறுத்திருந்து பாப்போம்.
யார் டக் அவுட் ஆகுறாங்கிறது. டக் அவுட்ல அவுட் ஆவாங்க.
<laughs>
கிரிக்கெட்ல ரொம்ப நேரம் வந்து பேட்ஸ்மேன் நின்று விளையாண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஸ்டாண்ட் பண்றாங்க அப்படின்லாம் வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க.
ம். ம்.
ஆனா தமிழ்நாடு கே எஸ் அழகிரி இருக்காருல்ல, பதவிக்காலம் முடிஞ்சும் ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
அடிக்கிறாரோ இல்லையோ ஒரு டொக்காத வச்சு ராகுல் டிராவிட் மாதிரி தன்னுடைய பதவியை காப்பாத்திக்கிட்டு இருக்காரு.
நின்னுகிட்டே இருக்காரு. ம்.
எப்படியாவது இவரை போல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஐவர் அணி டெல்லி கிளம்பி போயிருக்காங்க.
ம். ஓ!
தங்கபாலு, ஈவி கே எஸ் இளங்கோவன், கிருஷ்ணசாமி, செல்வ பெருந்தகை ஐந்து நபர்கள் போய் மல்லிகார்ஜுனா கார்கே மீட் பண்ண போறாங்களாம்.
ம்.
அதற்கு பிறகு சோனியா காந்தியை மீட் பண்ண போறாங்களாம்.
ம்.
அதற்கு பிறகு பாசி மீட் பண்ண போறாங்களாம். இவர் பதவியை மாத்தியே ஆகணும், நாடாளுமன்றத்தெல்லாம் நெருங்கிருச்சு, இவரை மாத்தா முட்டைங்கன்னா ரொம்ப சிக்கல் அப்படிங்கிற மாதிரி.
ஓ! ம். ம்.
இப்ப அடுத்த தலைவருக்கு ரெடி ஆயிட்டாங்க தமிழ்நாட்டுல. கார்த்தி சிதம்பரம் இருக்காப்புல, அவர் தலை தலைவர்கிட்டன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா வானத்தை பத்தியே பேசிக்கிட்டு இருப்பாப்புல.
ம். அவர்தான். ம். Netflix-அ பார்த்துல பேசுவாரு.
வானத்தை பார்த்து பேசுவாரு, நெட்ஃபிளிக்ஸை பார்த்து பேசுவாரு.
ம்.
கேள்வி கேட்க போனா நீங்க என்ன படம் பார்த்தீங்க சஜஷன்லாம் கேட்பாரு நம்ம கிட்ட.
ம். அவரும் சொல்லுவாரு.
ஆமா, அதே மாதிரி விஸ்வநாதன், ஆஹ் ஜோதிமணி போன்ற பேரெல்லாம் அடிபடுது அடுத்த தலைவருக்கான அந்த பதவியில.
ம். Okay, okay.
பார்ப்போம்.
ஆனா கே எஸ் அழகிரி இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. நம்ம பேசியிருந்தோம்ல அந்த அதிமுக கூட்டணின்னு, அதை பத்தி அவரு பொங்கி எழுந்திருக்காரு.
ம்
அதிமுக வந்து என்னைக்குமே நாங்க எங்க கொள்கைக்கு வராது, எங்க கொள்கை என்னன்னா பாஜக ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை வந்து முறியடிக்கணும், அந்த கொள்கைக்கு இப்ப வராது.
ம்
ஏன்னா வந்து அவங்க வந்து மோடியும் அமித்ஷாவும் தான் பின்னாடி இருந்து இயக்குறாங்க, அவங்கள விட்டு அவங்க வெளிய வந்து எப்ப தானா இயக்கிக்கிறாங்களோ, அப்பதான் வந்து அவங்க வலிமையா இருப்பாங்க. தமிழ்நாட்டு மக்கள் அவங்கள திரும்பி பார்ப்பாங்க.
அப்பதான் நாங்களும் கூட்டணி வைப்போம்.
அதுதான் அதுதான் இவர் சொல்ல வர்றதுல ஒரு இது இருக்கு. நீங்க எப்ப அங்க இருந்து வெளிய வர்றீங்களோ, அப்பதான் வலிமையாவீங்கன்னு. அப்ப வாங்க வாங்க அப்படின்னு தான் கூப்பிடுற மாரி தான் இருக்கு.
ஆமா, ஆனா இப்போதைக்கு கூட்டணி நாங்க சேர்ற மாதிரி இல்ல.
ஆ.
அது மகா மகா எத்தனை மகா வேணாலும் நீங்க போட்டுக்கோங்க, இல்ல மெகா மெகான்னு கூட நீங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
ஆனா திமுக கூட்டணியில ஸ்ட்ராங்குன்னு சொல்லியிருக்கணும்ல, அதை சொல்லலையே மனுஷங்க கே எஸ் அழகிரி.
ம். ஆமா. அத சொல்லல. அதுதான் இந்த மாரி சொல்லிட்டார்ல. பாஜக சித்தாந்தத்த எதிர்க்கிறவங்களோட சேர்ந்து நிப்போங்கிற மாரி சொல்லியிருக்காரு.
ம். அடுத்து சேர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், இல்ல இல்ல எதிராக தான் இருக்காங்க அதெல்லாம் சேர்ந்தேன்னு சொல்லுவாங்க.
ஆ. சொல்லுவாங்க. சினுக்கு சினுக்கு சின் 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 சச்சின். சச்சின் வந்து நேத்து ஃபேன்ஸ் எல்லாம் மீட் பண்ணியிருக்காரு பாத்தீங்களா?
ஆமா, என்னன்னா இவர் இப்படி வராரு, ஆனா இப்படியே வரேன்.
ம்.
சச்சின் படத்தில் நடிச்ச விஜய் வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து மீட் பண்ணியிருக்காரு, அதான் வரும்னு சொல்றாரு.
ம். ம்.
நேற்று பனையூர் அலுவலகத்துல விஜய் மன்ற நிர்வாகிகள் ரசிகர்கள் எல்லாத்தையும் வந்து சந்திச்சு பேசியிருக்காரு. முக்கியமான நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரியே ஒரு மணி நேரத்துக்கு மேல நடந்திருக்கு. என்ன வந்து பேசுனாங்கன்னா, இப்ப துணிவு படமும் விஜய் நடிச்ச வாரிசு படமும் ஜனவரி மாதம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுது. அஜித் நடிச்ச அந்த துணிவு படத்தை யார் வந்து விநியோகிக்கிறாங்கன்னா ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் விநியோகிக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலினோடது.
ம். ம்.
இவரோடது வந்து யார் விநியோகிக்க போறாங்கன்னா செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் வந்து விநியோகிக்க போறாங்க. விஜயோடைய ஒரு நெருங்கிய நண்பர் தான் செவன் ஸ்கிரீன்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
மாஸ்டர் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பீஸ்ட் வந்து இதுக்கு முன்னாடி ரெட் ஜெயிண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
இப்ப என்ன பிரச்சனைனா, ரெட் ஜெயிண்ட் ரிலீஸ் பண்றதுனால துணிவுக்கு நிறைய தேட்டர் வந்து கேட்கறாங்கன்னா இவங்களுக்குள்ள ஃபைட் பண்ணிட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க. இதை பர்பஸாவே உதயநிதி பண்றாரு விஜய்க்கு எதிராக அப்படிங்கிற மாதிரி கிளம்பி இருக்கு. இதுல இன்னொரு அப்டேட் என்னன்னா, தெலுங்குல வாரிசு ரிலீஸ் பண்ணக்கூடாதுங்கிற மாதிரி பிரச்சனை. ஏன்னா டப்பிங் படமா தான் தெலுங்குல வந்து ரிலீஸ் ஆகுது.
ம்.
அப்ப நேரடியாக வராத தெலுங்கு படங்களுக்கு தேட்டர் கிடைக்காம போகும்.
ம். ம்.
அதனால நாங்க வந்து தேட்டரு உரிமையாளர் எல்லாமே நாங்க இந்த படத்தை புறக்கணிக்கிறோங்கிற மாதிரி அறிக்கையெல்லாம் கொடுத்திருந்தாங்க. இது வந்து அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜுவே சொல்லியிருந்தாரு, உதயநிதி ஸ்டாலின் இங்க தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கு போய் அங்க போய் இன்ஃபுளுன்ஸ் பண்றாரு, இவங்களுடைய இதை வந்து பண்றாங்க, அதனால விஜய்க்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்துறாங்க மாதிரி வந்து சொல்லியிருந்தாரு.
ஆமா. ம். ம். ம்.
ஆக மொத்தத்துல இதெல்லாம் வந்து பேசியிருக்காங்க அங்க. அதே சமயத்துல எலெக்ஷன்ல சமீபத்துல நின்று ஜெயிச்சாங்கல்ல, அதை பத்தியும் பேசப்பட்டதா வந்து சொல்றாங்க.
ம். ம். ஆமா.
ஆனா உதயநிதிக்கும் விஜய்க்கும் ஒரு சின்ன ஒரு லைன் போய்கிட்டு தான் இருக்கு.
அவங்கள ஆமா.
ஏன்னா இதுக்கு அடுத்த செட் அரசியல் யார் வரும்னு நினைக்கிறாங்கன்னா உதயநிதியும் விஜயும் வரணும்னு தான் நினைக்கிறாங்க.
ம்.
விஜய் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க போல இருக்கு உடன்பிறப்புகள். சரி, ஒரு அப்பாவே வந்து மகனுக்கு பப்ளிசிட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு பாத்தீங்களா, சிஎம்.
ம். யாரு? ஆமாமா. அது பார்த்தேன். கழகத் தலைவனுக்கு வந்து Review கேட்டிருக்காரு. மாசு கிட்ட நடந்து போயிட்டு இருக்காங்க.
ம்.
வாக்கிங் போகும்போது Review கேட்கறாங்க.
ம்.
படம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, ஆமா ரிப்போர்ட்லாம் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறாரு. ஆமாப்பா சில படத்துலலாம் அ சில படத்துல வந்து படம் வரும்போது இப்போ பாட்டுலாம் வந்தா எந்திரிச்சு போயிருவாங்க.
மெடிக்கல் ரிப்போர்ட் நினைச்சிட்டாரு மாசு.
தம்பி படத்துல யாரும் எந்திரிச்சு போகலங்கிற மாதிரி மாசு சொல்றாரு.
இது ரொம்ப டெம்ப்ளேட்டா இருக்குல்ல, படம் பார்க்கலன்னு நினைக்கிறேன் மாசு.
ஆமா, ஆமா.
பாட்டு நல்லா இருந்துச்சு, கருத்து நல்லா இருந்துச்சு சொல்லியிருக்கலாம்.
Review சொல்றாரு அவரு. அவரு ரிப்போர்ட் இருக்குல்ல, இவங்கெல்லாம் எதிர்கட்சியெல்லாம் என்ன சொல்றாங்க, ஒழுங்கா உளவுத்துறை ரிப்போர்ட்டை வாங்கியிருந்தா இந்த கனியாமூர் பள்ளி அந்த கலவரத்தை தடுத்திருக்கலாம், கோவையில ஏதாவது பண்ணியிருக்கலாம், இந்த ரிப்போர்ட் எல்லாம் விட்டுட்டு சினிமா ரிப்போர்ட்டை பத்தியே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம். அதான் எவ்வளவு பிஸியா இருக்காங்கன்னு தெரியுதா இல்லையா அதுல இருந்து? ஆ?
ம் ஆமா, ரொம்ப பிஸியா இருக்காங்க.
அது எந்த இடம் வாக்கிங் போற இடம்?
அது அந்த அடையாறுல ஒரு இடம்னு சொல்றாங்க.
ஆமா, ஓகே, பாப்போம்.
ம். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் யாரும் போன மாதிரியே தெரியலையே.
கூப்பிட்டா தானே போவாங்க, அலையா விருந்தாளியா போக முடியாதுல்ல.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா, ஊபியோடைய மாநில அரசு கலந்துக்குது, பிரதமரே வந்து கலந்துக்கிறாரு மத்திய அரசு சார்பாக.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க என்ன அஜெண்டானா தேர்தல் அஜெண்டா தான் வெட்ட வெளிச்சமா தெரியுது. அதனால இவங்க வந்து அமைதியா இருக்காங்களான்னு தெரியல திமுக அரசு.
ம்.
ஆனா அறிவுசார் ஒரு பிரிவாக பங்குதாரராக சென்னை ஐஐடியுமே இதுல வந்து சேர்த்திருக்காங்க.
ஓ.
அப்படிங்கிற பட்சத்துல தமிழக அரசு வந்து வாய் திறந்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்கன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடைய பொதுச் செயலாளர் பாலகிருஷ்ணனே வந்து கேட்டிருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாரு, ஆர் எஸ் எஸ் வந்து கல்வி நிலையங்களை ஊடுருவிக்கிட்டு இருக்கு, அதே மாதிரி கலாச்சாரம்னு சொல்றாங்க.
ஓ. ம். ம்.
அப்ப இங்க இருக்கிற உயர்கல்வித்துறையும் கலாச்சாரத்துறை ரெண்டு துறையும் இருக்குல்ல, இதுக்காக வந்து அமைதியா இருக்காங்க, இவங்க எதுவுமே சொல்லாம இருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்கிற மாதிரி கேட்டிருக்காரு.
ம்.
அப்ப என்ன அர்த்தம், இந்த ஆட்டம் வலிக்காம கேக்குறாரு அவரு.
ம். ஆ.
என்னப்பா அவங்க அப்படி வெட்ட வெளிச்சமா போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தமிழ் தமிழ் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க, நீங்க வாயே திறக்காம இருக்கிறீங்களே திராவிட மாடல் அரசுன்ட்டு தான் ஒரு மனசுக்குள்ள இருக்கு.
ம். ஆமா, கூட்டணியில இருக்கனால கொஞ்சம் நாசூக்கா கேட்டிருக்காரு.
அதை டீகோட் பண்ணி நம்ம சொல்றோம். ம்.
இனிமையாவது பதில் சொல்றாங்களான்னு பாப்போம்.
கழகத்தலைவன் ரிவ்யூ தான் நாங்க சொல்லுவோம், இதுக்கெல்லாம் பதிலாம் சொல்ல முடியாது.
ஆ, அப்புறம் இன்னொரு பக்கம் ஆளுநர் வந்து டெல்லிக்கு போயிருக்காராமே.
அவருக்கு என்னன்னா பிரதர், பொண்ணை கட்டி கொடுத்துருக்காரு டெல்லியில, அதே மாதிரி வீடு எல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆ. ஆ. ம்.
அதற்காக மாசத்துல ரெண்டு மூணு முறை கிளம்புறாங்க. உடனே என்ன கிளப்பி விட்டுறாங்கன்னா, உள்துறை செயலாளர்களை சந்திக்க போறாரு, உள்துறை அமைச்சரை சந்திக்க போறாரு, மோடியை சந்திக்க போறாருன்ட்டு இஷ்டத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதிடுறாங்க.
ஆ, அமைச்சர் சார். ம்.
இதுதான் ஃபேக்ட்.
ஆனா நான் நினைச்சேன் அவர் போயிருப்பாருன்ட்டு. ஏன்னா வந்து அக்கா இங்க வந்திருக்காங்க, தமிழிசை அக்கா. அவர் லீவ்ல போனாதான் இவங்க வந்துருவாங்களே தமிழ்நாட்டுக்கு.
ஆமா.
ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா, முன்னாள் ஆளுநர் சத்யபால் மாலிக், மேகாலயாவோட முன்னாள் ஆளுநர் அவரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு, பிரதமருங்கிறது என்ன நிரந்தரமான போஸ்டா, ஒரு நாள் மாறிதான் ஆகணும், அந்த புரிதல் இல்லாம இருக்காரு பிரதமர் மோடி.
ம். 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 ம்.
பாருங்க, இனிமேட்டு நாடு முழுக்க பெரிய போராட்டங்கள் நடக்க போகுது, எப்படி கட்டுப்படுத்துறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலகம் பண்ணிருக்காப்புல, ரியல் கலகத் தலைவன்.
ம். ம். ஆமா, ரியல் கலகத் தலைவன். அவர் ஏற்கனவே அப்படித்தான் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
ஏற்கனவே வேளாண் சட்டத்தப்பையும் மோடி எதிர்த்து பேசியிருக்காரு.
ம்.
கோவால ஆளுநரா இருந்தப்ப கோவா பாஜக அரசே ஊழலா இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம்.
அக்னிபாத் திட்டத்தை பயங்கரமா எதிர்த்திருக்காரு. இப்ப கூட அதை வச்சுதான் பேசியிருக்காரு. அக்னிபாத் திட்டத்தால ராணுவமே பல பலவீனமாயிடும், அதனால இளைஞர்கள் இயக்கம்லாம் வரும், திரும்ப விவசாயிகள் போராடுவாங்க அப்படின்னு பயங்கரமா எச்சரிச்சிருக்காரு.
ம். ம். அதெல்லாம் தூக்கிட்டாங்க போல இருக்கு ஆளுநர் போஸ்ட்ல இருந்து.
ம். ம் அதான் தூக்கிட்டாங்க.
இன்னொன்னு என்னன்னா, கேரளோட கவர்னர் பாத்தீங்களா?
ம் ஆரிஃப் முகமது கான் அவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஒரு பேட்டியில வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஒன்றிணைச்சது இந்தியா வந்து தனித்தனி மாநிலங்களா இருந்ததை ஒன்றிணைச்சு ஒரு ஜனநாயக நாடா வந்து மாத்துனது வந்து அ இவர் தான் பட்டேல், சர்தார் வல்லபாய் பட்டேல் தான்.
ம். பட்டேல். ம்.
ஆனா அதுக்கெல்லாம் மூல காரணம் யாரு? உண்மையான காரணம் யாருன்னு பார்த்தா கேரளாவை சேர்ந்த ஆதிசங்கரர் தான்.
ம்.
அவர் தான் ஆன்மீகம், கலாச்சாரம் இதெல்லாம் வந்து ஒரு வழிப்படுத்தி ஒரு ஒருங்கிணைப்பா இருக்கணும் அப்படிங்கிற விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தினாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
ம். சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, ஒரே பால் தான், சிக்ஸர் தான் அவரு.
ம். ஆமா. அதுவும் வந்து பட்டேல் இந்த டைம்ல சொல்லிட்டாரே அப்படின்னு தான் பார்ப்பாங்க குஜராத்ல.
மேலிடத்துக்கு எப்படி வந்து சொன்னா பிடிக்குமோ அதே மாதிரி பிடிச்ச விஷயங்களா பேசிக்கிட்டு இருக்காரு கேரளாவுடைய ஆளுநர்.
ஆ. ம். ம். ஆமா. ஆளுநர் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
ம்.
குஜராத்ல ஆனா அவங்க வந்து பட்டேல வச்சுதான் ஓட்டுகள்லாம் சேகரிச்சுட்டு இருக்காங்க. அதுவும் நேத்து மோடி வந்து அந்த சோம்நாத் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நேத்து நாலு இடங்கள்ல வந்து பேசியிருக்காரு.
ம்.
நாலு இடங்கள்ல வெவ்வேறு ட்ரெஸ் போட்டுருந்ததா சொல்றாங்க. நாலு ட்ரெஸ் அதெல்லாம் ப்ரிப்பேர்டா போயிருக்காங்க. ம்.
ஒரு டைம் வந்து ட்ரெஸ் மாத்தினாலே குறைஞ்சது பத்து நிமிஷத்துல இருந்து கால் மணி நேரம் ஆகும்.
ஆ.
அப்ப நாலு இடங்கள்லாம் நேற்று ஒரு மணி நேரம் வந்து ட்ரெஸ் மாத்துறதுக்கே செலவு பண்ணியிருக்காரு பிரதமர் மோடி.
ம்.
எனக்கு இன்னொரு விஷயம் புரியவே இல்லை பிரதர்.
ம்.
நம்ம இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு ஷோ பண்றதுக்கே காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ஆகுது. நம்ம நேர்மையா கடைசி வரைக்கும் எல்லா செய்திகளையும் படிச்சுட்டு வந்து மக்கள்கிட்ட நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இவங்க பாருங்களேன், பிரதமரா இருக்காங்க, முதல்வராக இருக்காங்க, எவ்வளவு வேலைகள் இருக்கும்.
ம். ஆமா.
அதை தாண்டி கட்சி பணிகள்லையும் ஈடுபடுறாங்க பாத்தீங்களா. கல்யாண நிகழ்ச்சின்னா போறாங்க. ஒரு அரசாங்க ஊழியர் ஒரு நாள் லீவ் கேட்டாங்களே முகம் சுளிப்பாங்க மேல இருக்க அதிகாரிகள்.
ம்.
ஆனா அமைச்சர்கள் பாருங்க, பொழுதுனி கல்யாண வீடுகள் தான்.
ஆமா. எல்லா காது குத்து வரையும் போறாங்கல்ல. எல்லாத்துக்கும் போறாங்க.
என்ன நமக்கு புரியவே இல்லையே இது.
ம்.
இவங்க தான் நம்ம ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறது.
ம். அது
பட் இவங்களுடைய ஜாப்ல சின்சியரா இருக்க மாதிரி தெரியவே இல்லையே.
அதிகாரிகள் பாத்துக்குவாங்க. நமக்கு என்ன, நம்ம இந்த மாதிரி விழாவை சிறப்பிச்சுட்டு வருவோம், அதிகாரிகள் பாத்துக்குவாங்கன்னு தான். அதே மாதிரி நம்ம குஜராத்ல வந்து ராகுல் காந்தி நம்ம சொல்லிட்டே இருந்தோம்ல அங்க போறதே இல்லைன்ட்டு.
ம்.
இன்னைக்கு அங்க போய் ரெண்டு இடத்துல பிரச்சாரத்துக்கு போறாரு. இன்னைக்கு மதியத்துக்கு மேல அங்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு நேத்தே.
அப்பாடா. ஓ. ம்.
அதனால இன்னைக்கு ஒரு நாள் லீவ் விட்டுருக்காங்க அந்த ஒற்றுமை பயணத்துக்கு.
ஓகே.
ம். ஒரு வழியா பயங்கர விமர்சனம் வந்தோடனே கிளம்பி போயிட்டாரு போல.
ரெண்டு நாள் போயிருக்காருல்ல, சூப்பர்.
ம்.
ரெண்டு இடம் ஜெயிப்பாங்கன்னு நம்புறான், நம்பலாம்.
ம். ரெண்டு கூட்டத்துல பேசுறாரு இன்னைக்கே.
நேத்து நாலு பிரதமரா இருந்துட்டு நாலு இடங்களை பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
எதிர்கட்சி எதிர்கட்சியா கூட இல்ல,
இல்ல, அதான் எதிர்கட்சி அந்தஸ்தே உங்களுக்கு இன்னும் கிடைக்கல. ம்.
போய் எப்படி பிரச்சாரம் பண்ணிருக்கணும்.
ம்.
என்னையா பண்ணிருக்கீங்க காங்கிரஸ்ல? தமிழக மாநில தலைவர் இவர் முழு நேர வேலையாவே போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதுதான் வச்சிருக்காரு.
ம். ம். டிசைன் டிசைனா பண்ணுவாரு.
அதேதான் நேத்து வந்து நீலகிரிக்கு வந்து போயிருக்காரு. அங்க போயிட்டு இந்த டான்டி இருக்குல்ல, அவங்களோட எல்லாமே இப்ப தமிழக அரசு கீழே வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஆமா.
அதனால அதை வந்து எதிர்த்து போராட்டம் பண்ண கிளம்பிட்டாருங்க.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சரியான காமெடி இதுல தமிழக அரசு வந்து கடன் இருக்கு இவங்களுக்கு இந்த இது நடத்துறதுனால இருநூத்தி பதினோரு கோடி, உங்களால நடத்த முடியலன்னா சொல்லுங்க, மத்திய அரசு கொடுத்துருங்க, மத்திய அரசு சிறப்பா நடத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ஓ! இருக்கிறதே வித்துக்கிட்டு இருக்காங்க. புதுசா வாங்கி நடத்துறாங்களா?
ஏர்போர்ட்டு ஏரோப்ளைனு கவர்மெண்ட் இருந்தது தனியாருக்கு மாத்தியாச்சு, எல்ஐசியே தனியாருக்கு மாத்தியாச்சு.
ம். ம்.
ஒரு லிஸ்ட் போட்டா பெருசா போய்கிட்டே இருக்கும்.
ம். பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் மாத்திட்டு இருக்காங்க.
இப்ப இதை ஆமா இப்ப இதை கொடுத்தா உடனே எடுத்து நடத்திடுவாங்களா?
ம். ஆ, அதான்.
என்னென்ன சொல்றாரு பாருங்க.
அதான் அந்த மாதிரி தான் இருக்கு இவங்க பேசுறது. ஆ.
நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. இன்னொரு முக்கியமான மேட்ரு, இப்பதான் கோவையில கார் வெடி விபத்து நிகழ்ந்து தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்கு என்ஐஏ.
ம். ம். ம்.
அதுக்குள்ளார மங்களூர்ல ஒரு ஆட்டோல குக்கர் பாம்பு வந்து வெடிச்சிருக்கு.
ம்.
இது ஆட்டோக்காரருக்கு பலத்த அடி, அதே மாதிரி அந்த குக்கர் பாம்பு வெடிக்க வச்ச முகமது ஷாரிக் என்ற நபருக்கும் பலத்த அடி.
ம்.
இப்ப அணு அணு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து தமிழ்நாட்டுல தான் சிம் வாங்கிட்டு போயிருக்காராம்.
ம்.
தமிழ்நாட்டுல நீலகிரியில தான் சிம் வாங்கிட்டு வந்து போயிருக்காராம் வேற ஒரு நபர் பெயர்ல. அதற்கு பிறகு சிங்காநல்லூர்ல தங்குனதா வந்து சொல்றாங்க. அதே மாதிரி நாகர்கோயில், அதுக்கப்புறம் மதுரை போன்ற பல இடங்களுக்கு அவர் பயணப்பட்டதா வந்து சொல்றாங்க.
ம். ம்.
அதை தாண்டி இப்ப கூட இருந்த அவர் கூட இருந்த ரெண்டு நண்பர்களே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
சையது யாசின், மாஸ் முனீர் அப்படிங்கிற ரெண்டு பேர்.
ம்.
இவங்களுமே இது உடந்தையா இருந்தாங்க அப்படின்னு. எப்படி பார்த்தாங்கன்னா, எப்படி இந்த பாம்பு தயாரிச்சாங்கன்னா, யூடியூபை பார்த்து, அதே மாதிரி ஐஎஸ்ஐஎஸ் அதோடைய உறுப்பினர்களாக இருந்திருக்கதா சொல்றாங்க. தொலைக்காட்சி உறுப்பினராக இருந்திருக்காங்கன்னா. அதனால பல திட்டங்கள்லாம் போட்டிருந்தது வாட்ஸ்அப் சாட்லேயே தெரிஞ்சிருச்சான் என்ஐஏ அதிகாரிகளுக்கு.
ம். ம்.
இப்ப வேற எங்கெங்க போனாங்க, யாரையும் கூட தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு தீவிரம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாகர்கோயில் இருந்த நபரை பிடிச்சி விசாரிச்சுதான் வந்து தகவல் கிடைச்சிருக்கு. அலர்ட்டா தான் இருக்கணும். இப்ப தமிழ்நாடு டிஜிபி உடனே தமிழ்நாடு முழுக்க அலர்ட் கொடுத்துருக்காரு.
ம்.
How they show green tea taste likes அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எம்மியா இருக்க மாதிரி ரியாக்ஷன்ஸ் இருக்கு.
What it actually taste like அப்படின்னு சொல்லி முகம் சுளிக்கிறாங்க. ம்.
ஆமா, அப்படிதான் இருக்கும். கையெழுத்து மோசமாக இருந்தால் நீங்கள் புத்திசாலியாக இருக்கலாம் என்று ஒரு சில ஆய்வில் கூறப்படுகிறது.
இதற்கு காரணம் நம் மூளையின் வேகத்திற்கு கையில் ஈடு கொடுக்க முடியவில்லை.
ஒருவேளை இருக்குமோ, நம்ம கையெழுத்து மோசமா இருக்கிறதுனால நம்ம இன்டெலிஜென்டா இருக்குமோன்ட்டு பல பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
சின்ன வயசுல சைக்கிள் டயரை ஜாலியாக ஓட்டி விளையாடிய நமக்கு
வாழ்க்கை சக்கரத்தை ஓட்டுவதற்கு என்ன பாடுபட வேண்டியது இருக்கு.
உம் நஷ்டத்தில் இயங்கும் கேன்டீனை மத்திய அரசிடம் ஒப்படைக்க வேண்டும்னு சொல்றீங்களே, ஒப்படைச்சா என்ன பண்ண போறோம்?
ஏற்கனவே இருந்த கம்பெனி எல்லாம் என்ன பண்ணோம்?
தனியாருக்கு விற்பனை செஞ்சுட்டோம்,
அதே தான் இதுக்கும் பண்ண போறோம்.
போ போ அப்படிங்கிறாரா அண்ணாமலை.
அண்ணா விருது யாருக்குண்ணா?
விருது வந்து நம்ம அண்ணனையே கொடுத்துடலாங்கன்னா, நம்ம வந்து பனையூர்ல பங்களாக்கெல்லாம் கூப்பிட்டு விருந்தெல்லாம் வச்சிருக்காரு.
ஓகேங்கண்ணா. ம். ம். ம்.
சைவ உணவு தனியா, அசைவ உணவு தனியா அப்படின்ட்டு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குல்ல, அதுல வந்து மாஸ்டர் பிளான் பண்ணி வெளியே வருவேங்கிறாரு அவரு.
ம். ம். வராரா இல்லையாங்கிறத பார்ப்போம் மாஸ்டர்.
ஆமா, பொங்கலுக்கு தெரிஞ்சிடும் அது.
ம்.
இன்னைக்கு வந்து அவருக்கு மாஸ்டர் அப்படிங்கிற விருதை கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
சச்சினுக்கு
ம். சச்சினும் மாஸ்டர் பிளாஸ்டர் தான்.
அவரே தான், எல்லாம் கரெக்டா பொருந்தி போகுது.
ஆ. ஆமா. ம்.
ஓகே, சிறப்பு. நாளை சந்திப்போம்.
ம்.
கருத்துரை பகுதி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடங்கள் நிறைய இடங்கள்ல நாங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்களே பார்த்துட்டு இருப்பீங்க.
ம்.
வானிலை ஆய்வு மையத்துல போய் பண்ணியிருந்தோம், நானும் வரணும்.
ம்.
எப்படி வந்து மழை வரதை கண்டுபிடிப்போங்கிறது டைரக்டரே வந்து சொல்லியிருந்தாரு, நம்ம கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு.
ம்.
இந்த மாதிரி வீடியோக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு வீடியோ பண்றதுக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கும். நிறைய லைக்ஸ் போடுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா. ம். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க.
ம்,
இன்னும் வேற எங்கெங்கெல்லாம் பண்ணலாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நாங்க கிச்ச நிச்சயமா அடுத்தடுத்து பண்ணுவோம் அதை.
அதேதான் அதேதான். நன்றி கூடி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.